ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1280. கடலை பயரோடு என துவங்கும் பொது திருப்புகழ், ஹம்சத்வனி ராகம், அங்கதாளம்.
கடலை பயரோடு துவரையள் அவல் பொறி சுகியன் வடை கனல் கதலியின் அமுதோடு கனியும் முது பல கனி வகை நலமிவை இனிதாக. கடலை பயரோடு துவரையள் அவல் பொறி சுகியன் வடை கனல் கதலியின் அமுதோடு கனியும் முது பல கனி வகை நலமிவை இனிதாக. கடற்கொள் புவி முத துளிர் கொடு வளமுற அமுது துதிகையில் மனமது களி பெற கருணையுடன் அளி திருவருள் மகிழ்வுற நெடிதான. துளிர் கொடு வளமுற அமுது துதிகையில் மனமது களி பெற கருணையுடன் அளி திருவருள் மகிழ்வுற நெடிதான. குடகு வயிறினில் அடைவிடு மதகரி பிறகு வரும் ஒரு முருகா சண்முகவென குவிய இரு கரமலர் விழி புனலோடு பணியாமல். குடகு வயிறினில் அடைவிடு மதகரி பிறகு வரும் ஒரு முருக சண்முகவென குவிய இரு கரமலர் விழி புனலோடு பணியாமல். கொடிய நெடியன அதிவினை துயர் கொடு வறுமை சிறுமையின் அலைவுடன் அறிவய குழியில் முழுகியும் அழுகிய முழல் வகை மொழியாதோ. கொடிய நெடியன அதிவினை துயர் கொடு வறுமை சிறுமையின் அலைவுடன் அறிவய குழியில் முழுகியும் அழுகியும் முழல் வகை மொழியாதோ. நெடிய கடலினில் முடுகிய வரமுறு மரளி வெறுபுற ரவிமதி பயமுற நிலமு நெரு நெரு நெருவென வரும் ஒரு கொடிதான. நெடிய கடலினில் முழுகிய வரமுறு மரளி பெருபுற ரவிமதி பயமுற நிலவு நெரு நெரு நெருவென வரும் ஒரு கொடிதான. நிஷிச்சர் கொடுமுடி ஜட ஜட ஜடவென பகரகிரி முடி கிடு கிடு கிடுவென நிகரில் அயில் வெயில் எழு பசுமய நிறம் உளதான.
கொடிதான
கொடுமுடி சட சட சடவென பகரகிரி முடி கிடு கிடு கிடுவென நிகரில் அயில் வெயில் எழு பசுமய நிறம் உளதான. நடனமிடு பரிதுரகத மயிலது முருகி கடுமயில் உலகதை வலம் வர் நளின பதவர நதி குமு குமுவென முனிவோரும். நடனமிடு பரிதுரகத மயிலது முருகி கடுமயில் உலகதை வலம் வர் நளின பதவர நதி குமு குமுவென முனிவோரும். நரிய மலர் கொடு ஹர ஹர ஹரவென அமர சிறை கடனரை கமழ் மலர் மிசை அணிய சரவண மதில் வளர் அழகிய பெருமாளே. நரிய மலர் கொடு ஹர ஹர ஹரவென அமர சிறை கெடனரை கமழ் மலர் மிசை நனிய சரவண மதில் வளர் அழகிய பெருமாளே.
மலர்மிசை
நனிய சரவண மதில் வளர் அழகிய பெருமாளே.
மலர்மிசை நனிய
சரவண மதில் வளர் அழகிய பெருமாளே.
பாடல் எண் 1280. கடலை பயறொடு என துவங்கும் பொது திருப்புகழ்.
கடலை பயரொடு துவரை எள் அவல் பொரி. கடலை பயிறு இவைகளுடன் துவரம்பருப்பு எள் அவல் பொரி. சுகியன் வடை கனல் கதலி. சுகியன் வடை கனல் கரும்பு கதலி வாழைப்பழம். இனமுதொடு கனியும் முதுபல கனிவகை இவை நலம் இனிதாக. இனிய சுவையுடன் பருத்துள்ள முதிர்ந்த பலாப்பழ வகைகள் முதலியவற்றை நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் புவி முதல் துளிர்வொடு வளம் உற உலகில் யாவரும் தழைத்து செழிப்பு தர கடல்கொள் துதிக்கையில் முன்பு கடலை உறிஞ்சிய தன் துதிக்கையில் கூர்மத்தை அடக்க கணபதி கடல் நீரை உறிஞ்சி உதவினார். மகர ஜலநிதி வைத்த துதிக்கர ஏழ்கடல் உண்ட கை காவிரி தந்த கை என்று திருப்புகழ் பாடல்கள். மனம் அது களிபெற அமுது மன மகிழ்ச்சியுடன் உண்ண கருணையுடன் அளி திருவருள் மகிழ்வுற உலகோர்பால் கருணையுடன் நிவேதன பொருள்களை அள்ளி தனது திருவருளை உளமகிழ்ந்து பாலிக்க நெடிதான கொடுகு வயிறினில் அடைவிடு மதகரி பெரிய குடம் போன்ற தன் வயிற்றினில் அடைக்கின்ற மத யானை போன்ற கணபதிக்கு பிறகு வரும் ஒரு முருக ஷண்முக என பின் தோன்றிய முருகனே ஷண்முகனே என்று குவிய இரு கரம் மலர் விழி புனலோடு பணியாமல் இரு கைகளையும் உச்சியில் குவித்து அன்பினால் மலர்ந்த கண்களில் நீர் பெருக உன்னை வணங்காமல் கொடிய நெடியன அதிவினை துயர் கொடு கொடிதானதும் பெரிதானதுமான தலைவிதியால் விளைந்த துக்கம் அடைந்து வறுமை சிறுமையில் அலைவுடன் மிடியால் ஏற்பட்ட தாழ்வுடன் உலகில் அலைந்து அறிவையர் குழியில் முழுகியும் அழுகியும் உழல் வகை ஒழியாதோ. அந்த கஷ்டத்தை மறப்பதற்காக மாதர்களின் சிற்றின்பக் குழியில் மூழ்கி பாழடைந்தும் திரிகின்ற இயல்பு என்னை விட்டு நீங்காதா? நெடிய கடலினில் முழுகியே பெரிய கடல் போல் விரைந்து எழுந்து வரம் ஒரு மரலி வெறு உற ரவி மதி பயம் உற உயிர்களை கவர்ந்து போக வரம் பெற்ற யமனும் அஞ்சி நடுங்க சூரியனும் சந்திரனும் பயப்பட நிலமும் நெரு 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 என வரும் ஒரு கொடிதான பூமி கிடுகிடு என அதிர போருக்கு புறப்பட்டு வந்த கொடியவர்களாகிய நிசிசரர் கொடுமுடி சடசட சட என அசுரர்களின் கொடிய சிரங்கள் சட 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 என்று முறிந்து போகவும், பகர கிரிமுடி கிடு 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 என மலைகளின் அழகிய சிகரங்கள் கிடு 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 என நடுங்கவும், நிகர் இல் அயில் வெயில் எழு பசுமைய நிறம் உளதான சரிசமானமில்லாத வேலாயுதத்துடன் ஒளிவீசும் பச்சை நிறம் கொண்டதும், நடனமிடும் பரி துரகதம் மயில் அது முடுகி வீர நடனம் செய்யும் வாகனமான குதிரை போன்ற மயிலை வேகமாக செலுத்தி கடுமையில் உலகதை வலம் வரும் நளின பத உக்கிரமாக உலகைச் சுற்றி வந்த தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே, வர நதி குமு குமு என கங்கை குமுகுமு என கொந்தளிக்க முனிவோரும் நரிய மலர் கொடு ஹரஹரஹர என முனிவர்கள் நறுமணமுள்ள பூக்களால் ஹரஹரஹர என்று அர்ச்சனை புரிய அமரர் சிறைகட நரை கமழ் மலர் மிசை நனியே தேவர் சிறை நீங்க நல்ல வாசனை உள்ள தாமரை மலரிலே அமர்ந்து சரவணம் அதில் வளர் அழகிய பெருமாளே, சரவண பொய்கையில் வளர்ந்த அழகிய பெருமாளே, கணபதிக்கு பின் தோன்றிய முருகனே சண்முகனே என்று இரு கைகளையும் உச்சியில் குவித்து அன்பினால் மலர்ந்த கண்களில் நீர் பெருக உன்னை வணங்காமல் கொடிதானதும் பெரிதானதுமான தலைவிதியால் விளைந்து துக்கமடைந்து மிடியால் ஏற்பட்ட தாழ்வுடன் உலகில் அலைந்து பாழடைந்தும் திரிகின்ற இயல்பு என்னை விட்டு நீங்காதா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.